எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ இதை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. என்னென்னா, லைஃப்பில் நாம் விழுந்துட்டோன்னா எந்திரிச்சு போராடணும். ஏன் வந்து சொல்கிறேன்னா, நாம் idly Dosa மாதிரி தாங்க லைஃபு. idly வந்து அந்த ஒரு கரண்டி மாவில் தான் வந்து idly ஊற்றுறோம். அதோட ரூபா வந்து பத்து ரூபா தான், சரிங்களா? அதே ஒரு கரண்டி மாவில் தான் Dosa ஊற்றுறோம். அதோட விலை நாற்பது ரூபா. ஏன் தெரியுமா? idly மட்டும் வந்து அதோடைய அந்த குழியாக இருக்கு இல்லையா, அதில் ஊற்றுறதுனால தான் அது வந்து வெளியில் வர முடியாமல் அப்படியே இருக்குது. ஆனால் Dosa பறந்து விரிந்து நம்ம செயல்படுறதுனால தான் அதோட ரேட்டு வந்து அதிகம், தென் எல்லாருக்கும் பிடிக்கும். idly வந்து உடம்புக்கு நல்லது, சிறந்த ஃபுட்டுன்னு அமெரிக்காலே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீராவி மூலயமா நாம் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் கிடையாது. Dosa வந்து கொலஸ்ட்ரால் வரும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பர்பஸ் இருக்குது லைஃப்பில். idly மாதிரி ஒரு கரண்டியில் நம்ம அந்த குழியிலேயே வேக வச்சு நம்மளை அந்த பானையிலே அடக்கி வச்சுற மாதிரி சில பேர் இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் விழுந்துடாதீங்க, எந்திரிச்சு போராடுங்க. நேர் வழி நேர்பாதையில் போயிட்டே இருக்குங்க. உங்களை ஏமாற்றினவங்க அவங்கள ஒரு நாள் ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, சரியா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கடவுள் பார்த்துப்பாரு, சரியா? நாம் செம்மையாக வாழ்ந்து காட்டணும் தான் நாம் எடுக்கிற முதல் படிக்கட்டு, சரிங்களா? அதாவது அகண்டு விரிந்து பரந்த உலகத்தில் நாம் தடைகளை தகற்றி எறிந்துட்டு நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். வாய்ப்பு ஒரு முறை, பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை. ஆனால் இவ்வுலகில் வாழ்வது உயிர் மட்டும் எத்தனை நாட்கள்ன்றதும் அதுவும் தெரியாது. அது தெரியாத இருக்கிற வரைக்கும் நல்லது. ஏன்னா இந்த உலகில் உலகத்தில் இறந்து போயிட்டு எதையாவது தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இவ்வுலகில் நாம் பிறக்கும்போது எப்படி பிறந்தோமோ அதேமாரி இறக்கும்போதும் அப்படி தான் இறப்போன்றதை சிந்திக்கிறதெல்லாம் மறந்துடுறாங்க. கொரோனா பீரியடு அலசி ஆராய்ஞ்சு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தது. நாம் என்ன பண்ணுறோமோ இயற்கை நமக்கு திருப்பி பண்ணும், உண்மை, சரிங்களா? இப்போ லண்டனில் வந்து தொடர்ந்து மழை, அதில் பாதிக்கப்பட்டவங்களாம் மீட் மீட்டுட்ருக்குறாங்க. ஸோ அதர் கண்ட்ரியாக இருக்குது, சூப்பர் வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்லாம் கிடையாது. இந்தியாவில் எப்படி மழை பெய்யுதோ அதேமாதிரி தான் அதர் கண்ட்ரிலையும் மழை பெய்யும். நமக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி இல்லை. வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், அதில் வாழ்ந்து காட்டணும், சரிங்களா? நம்ம இளைய தளபதி விஜய் அவர்களே சொல்லியிருக்காங்க. அந்த சார் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து பின்பற்றணும் நம்ம, சரிங்களா? நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படாதீங்க. இன்னொன்று சொல்லட்டுமா? உண்மையாக இருந்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே இல்லை, ஓடி ஒழியணும்னு அவசியமே இல்லை, சரிங்களா? நாம் தப்பு பண்ணாதான் ஓடி ஒழிஞ்சுப்பாங்க, வெளியில் வரமாட்டாங்க, நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. இதுதான் முக்கியம். நீங்கள் தப்பு பண்ணலைன்னா உண்மையை பேசுவீங்க, உண்மையை சொல்லுவீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நாம் சில புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும். அந்த புண்ணியத்து மூலயமா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், உங்கள் வம்சா வழிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், சரிங்களா? உஷாராக இருங்க மக்களே. என்னோடய சேனலையும் உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் இட்லியா தோசையான்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த சாப்பிட்ற ஃபுட்டை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு மெசேஜ் சொல்கிறேன். That's enough. அந்த ஃபுட்டை வந்து குறை சொல்லலை, ஓகே? ரெண்டுமே வந்து உகந்தது. இன்றைய காலகட்டத்தில் இட்லி தோசையில் தான் பாதி வாழ்க்கை ஓடிட்டுருக்கு எல்லாருக்கும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.